பின்னணி பாடகி kalpana பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரபல பின்னணி பாடகி kalpana தற்கொலைக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு சம்பவம் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஹைதராபாத்தில் இருக்க தனியார் மருத்துவமனையில் kalpanaக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. தமிழில் பிரபல பாடகியாக இருப்பவங்க தான் kalpana. இவங்க ஹைதராபாத்தில் இருக்க நிஜாம்பேட்டையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிச்சு வராங்க. கடந்த 2 நாட்களாக kalpanaவோட வீட்டு கதவு திறக்கப்படாமல் இருக்கிறத கண்ட காவலாளி இது குறித்து குடியிருப்பில் வசிப்பவர்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. kalpanaவோட தொலைபேசிக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் வந்து அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இதனையடுத்து குடியிருப்பு வாசிகள் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. விரைந்து வந்த போலீசார் kalpanaவோட வீட்டு கதவை உடைச்சு திறந்து பார்த்தப்போ அங்கே பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. அங்கே kalpana மயங்கிய நிலையில இருந்திருக்காங்க. அவங்கள உடனடியாக அருகில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் போலீசார் வந்து அனுமதிச்சிருக்காங்க. தற்போது அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. பாடகி kalpana மறைந்த நடிகரும் பாடகருமான TS ராகவேந்தரோட மகள் இவங்க. தமிழில் தாஜ்மஹால் படத்தில் இடம்பெற்ற திருப்பாச்சி அருவாள் அப்படிங்கிற பாடல், அதே மாதிரி பிரியமான தோழி படத்தில் இடம்பெற்ற பெண்ணே நீயும் பெண்ணா, அது மாதிரி மலை படத்தில் இடம்பெற்று வரும் நீ வரும்போது, இந்த மாதிரி பிரபலமான பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்குல நூற்றுக்கணக்கான பாடல்களை பாடியிருக்காங்க. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கூட இவங்க நடுவராக பங்கேற்றிருக்காங்க. kalpanaவோட தற்கொலை முயற்சிக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிச்சுட்டு வராங்க. kalpana விரைவில் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ரசிகர்கள் எல்லாமே நிறைய பிரபலங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி.